இயற்கை சினம் கொண்டு பல்வேறு வழிகளில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மனிதர்களை ஆக்கிரமிக்கின்றது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வறட்சியினால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நிலவும் வறட்சியான காலநிலையால் நாடு முழுவதும் 3,38,213 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்தவர்களே அதிகளவில் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளனர். வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களின் நிலை தொடர்பில் ஆராய்வதற்காக Newsfirst இன் பிராந்திய செய்தியாளர்கள் இன்று சில பகுதிகளுக்கு சென்றிருந்தார்கள். கிழக்கு மாகாணத்தில் 20,458 குடும்பங்களைச் சேர்ந்த 69,678 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் 57,000 பேர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வாய்க்கால்கள், குளங்கள் மற்றும் கிணறுகள் வற்றிப்போன காட்சிகள் எமது கேமராக்களில் பதிவாகின. திருகோணமலை மாவட்டத்திற்குட்பட்ட கிண்ணியா, மூதூர் உள்ளிட்ட பல கிராம மக்கள் நீரின்றி தவிக்கும் காட்சிகள் எமது கேமராவில் பதிவாகின. சுமார் 3867 குடும்பங்களைச் சேர்ந்த 12,677 பேர் தற்போது நிலவும் வெப்பமான காலநிலையினால் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். தமக்கு தேவையான குடிநீரை பெற்றுக்கொள்ள நாள்தோறும் பல கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வேண்டியுள்ளதாக பிரதேச மக்கள் அங்கலாய்க்கின்றனர். அத்துடன் வேளாண்மை நடவடிக்கைகளும் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் வாழ்வாதாரத்தை முன்னெடுத்து செல்ல முடியாத நிலையை எதிர்கொண்டுள்ளனர்.
கிணத்துக்குள்ள தண்ணி இல்லை ஒரு சொட்டும். புல்லோல் தண்ணியாக குடிக்கிறதுக்கு வேணும், குளிச்ச முழுவ வேணும், ஆட்டுக்கு மாட்டுக்கு வேணும், பயிருக்கு வேணும், ஒன்றுக்கும் தண்ணி இல்லை. தோண்டி எடுக்கவும் வசதியும் இல்லை. நீங்கள் இதுக்கு ஒரு வசதி செய்யும்.
விவசாய காணி எல்லாம் வறண்டு போய் கிடக்கு. தண்ணி இல்லாத காரணத்தால் பெரிய நோய் வருது. மாட்டுக்கெல்லாம் தண்ணி இல்லை சொட்டும்.
தண்ணி இல்லாத காரணத்தால் எங்களுக்கு சரியாக கஷ்டமாக இருக்கிறது. அதே போன்று எங்களோட பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு உடுப்பு கழுவ வசதி இல்லாமல் இருக்கிறது.
இதேவேளை வடமாகாணத்தில் 2454 குடும்பங்களைச் சேர்ந்த 8661 பேர் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி, கண்டாவளை உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த 1516 குடும்பங்களைச் சேர்ந்த 5550 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் பல மைல் தொலைவிற்கு சென்று நீரை கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் கூறினார். கிணறுகள் வற்றியுள்ளதுடன் பல குளங்களின் நீர்மட்டமும் குறைவடைந்துள்ளமை எமது கேமராக்களில் இன்று பதிவானது.
குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை. கிணத்துல தண்ணியெல்லாம் ஆழமாக வற்றி போயிட்டுது கிடக்கிறதுலாம். இது பைத்த செத்து போச்சு தண்ணி இல்லாமலே.
கால்நடைகள் கூட தண்ணீர் குடிப்பதற்கு அலைந்து திரிகின்றன.
இதேவேளை வவுனியா மாவட்டத்தின் வவுனியா வடக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் 938 குடும்பங்களைச் சேர்ந்த 3113 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மக்கள் தமது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நீரை பெற்றுக் கொள்வதில் கூட பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். நீர் பற்றாக்குறை காரணமாக விவசாய நிலங்களும் வாடி கிடப்பதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
பொலன்னறுவை மகராத்ம லேகம பகுதியில் கடந்த 9 மாதங்களாக நிலவும் வறட்சியுடனான காலநிலை நிலவி வருகின்றது. குறித்த பகுதிகளில் 60 குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் ஒரு கிணறு மட்டுமே இங்கு காணப்படுகின்றது. தொடரும் வறட்சியினால் கிணற்றிலிருந்து நீர் பெற்றுக்கொள்வது மிகவும் கடினமான விடயமாக காணப்படுகின்றது. மாத்தறை ஹக்மன பிரதேச செயலகத்துக்குட்பட்ட 34 பிரதேசங்களில் 25 கிராமங்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளன. குடிநீர் இன்மையினால் பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்வதில் பிரச்சினையை எதிர்நோக்குகின்றனர். தொடரும் வறட்சியினால் 2016-2017 ஆண்டிற்கான பெரும்போக நெற்செய்கை ஆரம்பிப்பது தொடர்பில் எதிர்வரும் நவம்பர் மாதம் வரை எவ்வித தீர்மானமும் எடுக்க முடியாத நிலையில் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர்மட்டம் 45% 35% குறைவடைந்தமையே இதற்கான காரணமாகும்.
தென்மேல் மொன்சூன் பருவகாலத்தில் கிடைக்கக்கூடிய மழை வீழ்ச்சி குறைவாக கிடைத்தமை ஒரு காரணமாக கூறப்படுகின்றது. அடுத்தது சூரியனுடைய உச்சம் இலங்கைக்கு மேலாக காணப்படுகின்றது ஒரு பிரதானமான அம்சமாக காணப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் இலங்கையினுடைய பொதுவாக கடல் மட்ட வெப்பநிலை மிக உயர்வாக காணப்படுவது. கடந்த வருடத்தின் இறுதியில் தென்னாசியாவில் ஏற்பட்ட எல்னினோவினுடைய தாக்கத்தினால் ஏற்பட்ட பாரிய மழைவீழ்ச்சி இந்த லானினா என்பது மிக செறிவாக காணப்படவில்லை. லானினா என்பது ஒரு குளிர்ச்சியான சமுத்திர வெப்பநிலைகளை ஏற்படுத்துகின்ற ஒரு தோற்றப்பாடு. டிசம்பர் மாதம் வரையும் இந்த தாக்கம் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
දැනට අපි දිස්ත්‍රික්ක
16 மாவட்டங்களில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த வேலை திட்டத்திற்காக சுமார் 181 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தேவை ஏற்படின் மேலும் நிதியை ஒதுக்குவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.